அனைவருக்கும் வணக்கம். இன்றைய திரை விமர்சன நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிற படம் வந்து தம்பிராமையா நடிப்பில் வந்திருக்க ராஜாகிளி படத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதையை பற்றி பார்த்தோம்னா, மிகப்பெரிய தொழிலதிபர் நம்ம கதை நாயகன் தம்பிராமையா அவர்கள். நிறைய கம்பெனி இருக்குது, நிறைய பஸ்ஸு ஓடுது, நிறையா தொழிலாளர்களை ஓட்ட வேலை செய்கிறாங்க. தேவையில்லாமல் கள்ளக்காதலில் சிக்கிறாரு. பொண்டாட்டி இல்லாமல் ரெண்டு மூணு கூத்தியார் ஆகுது. இதனால் தொழில் எந்த அளவுக்கு நசுங்கி போகுது அப்படின்றத மையப்படுத்தி அந்த படத்தை எடுத்திருக்காங்க. முதல் பாடி படம் பார்க்கும்போது பயங்கர கிளுகிழுப்பாக இருக்குது. இந்த வயசுக்கு இவர் வந்து இருபது வயசு பொண்ணு கூட டூயட் பாடுறது, அந்த பொண்ணுகிட்ட தப்பாக நடக்க முயற்சி பண்ணி முடியாமல் போகிறது, அதுக்காக என்னென்ன அந்த அந்த மாத்திரைகள் எடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி முந்திரி பாதாம் இதெல்லாம் சாப்பிட்றது, இதெல்லாம் கிளுகிழுப்பாக தான் போகுது. ஆனால் இதுக்கெல்லாம் சேர்த்த மாதிரி இரண்டாம் பாதியில் வந்து தன்னுடைய நடிப்பால் எல்லாத்தையும் வேக்க வச்சுருக்காரு. அவருடைய நடிப்பில் நம்ம நாகேஷ் சாரை பார்க்கலாம், எம்ஜிஆர் சாரை பார்க்கலாம், சிவாஜி கணேசனை பார்க்கலாம், ஜெமினி கணேசனை பார்க்கலாம், குறிப்பாக எம்ஆர் ராதாவை பார்க்கலாம். இத்தனை ஆர்டிஸ்டோட ஒட்டுமொத்த கலவையாக தன்னுடைய இரண்டாம் பாதியில் அவர் நடிச்சிருக்கக்கூடிய நடிப்பு தான் படத்தை தாங்கி நிற்கிது அப்படின்னே சொல்லலாம். இந்த படம் வந்து ஒரு உண்மை தழுவலை சம்மந்தப்பட்டு போகிறதா இருந்தாலும் இவங்க படமாக்கிய விதம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. முதல் பாதியை வந்து வேகமாக போகாமல் அப்படியே ஸ்லோவாக நகருது. பட் அதுக்கும் சேர்த்து இரண்டாம் பாதியை வந்து தீனி போட்டிருக்காங்க. ஆனால் இயக்குனர் வந்து அவங்க பையன் உமாபதி ராமையாவாக இருந்தாலும் அவர் ஒரு முக்கியமான கேரக்டரில் ஹீரோவுக்கு ஈக்குவலாக நடிச்சிருக்காரு. அவருடைய நடிப்பும் பிரமாதமாக இருக்குது. தம்பிராமையா நடிப்பில் நம்ம பல படங்களை பார்த்துருப்போம். ஆனால் இந்த அளவுக்கு அவர் நடித்து நம்ம படங்கள் பார்த்துருக்கோமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. ஏன்னா முழு திறமையும் இதில் கொட்டி ஒரு அழகாக ஒரு படம் கொடுத்துருக்காரு. இரண்டாம் பாதியில் பல இடங்களில் நம்மளை அழ வைக்கிறாரு. அதாவது கடவுள் நமக்கு கொடுக்குறான், அதை ஒழுங்கான முறையில் கட்டி காப்பாற்றுறேன்னா நம்ம என்னென்ன சிக்கலில் மாட்டுவோம், என்ன நம்ம அகலக்கால் வைக்கிறதுனால என்னென்ன பிரச்சனைகள் வரும், என்ன இந்த பணத்தை ஒரு டீக்காக கஷ்டப்படுற சீனாக இருக்கட்டும், பிச்சை எடுக்கிற சீனாக இருக்கட்டும், இவர் நொந்து நூலாகி ஒரு பிச்சைக்காரன் மாதிரி தண்ணி எங்கேயாவது கிடைக்குமா, சோறு எங்கேயாவது கிடைக்குமான்னு போகும்போது கிரிக்கெட் விளையாடிட்டு இருக்க ஒரு சின்ன பசங்க வந்து கல் எடுத்து அடித்து மண்டையை உடைக்கிற சீனாக இருக்கட்டும், இந்த மாதிரி பல சீன்களில் நம்ம வந்து கண்கலங்க வச்சுருக்காரு. ஆனால் உண்மையிலேயே தம்பி ராமையாவுக்கு இந்த அளவுக்கு நடிக்க தெரியுமா அப்படின்றத நான் இந்த படத்தின் மூலமாக தான் தெரிஞ்சுக்கிறேன். ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருக்காரு. கதையின் முதல் பாகியை மட்டும் கொஞ்சம் வேகமாக கொண்டு வந்தாங்கன்னா இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும். இரண்டாம் பாதி போகிறதே தெரியல, அவ்வளோ சிறப்பாக நல்லா போகுது. இப்போ வந்திருக்கக்கூடிய படங்களில் இதுவும் ஒரு சிறப்பான படம். அதனால் அனைவரும் மிஸ் பண்ணாமல் போய் தியேட்டரில் பாருங்கள். படத்தில் விஷுவல் எல்லாமே சூப்பராக இருக்குது, படமாக்கிய விதம் நல்லா இருக்குது. சமுத்திரக்கனி சாரோட நடிப்பும் ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணியிருந்தாலும் அவருடைய நடிப்பு நல்லா இருக்குது. இதில் மனைவியாக வரவங்க வந்து தீபாக்கா வராங்க. அவங்களுடைய நடிப்பு கடைசியில் தூக்கி சாப்பிட்றாங்க. அந்த கதையின் மூலமாக என்ன சொல்ல வராங்கன்னா, நம்மளோட பணம் காசு இருக்குது, ரத்த திமிரில் என்ன ஆட்டம் ஆடி பல கள்ளக்காதலிகள் வச்சுருந்தாலும் கடைசியில் உன்னோட உன்னோட கடைசி காலகட்டத்தில் உன் கூட இருக்கிறது கட்டின பொண்டாட்டி தான் அப்படின்றத ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க. இந்த படத்தை பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லா புரியும், இது யாரை தழுவி இந்த கதை மூவ் ஆகுது அப்படின்றது வந்து நல்லா தெரியும். ஏன்னா நம்ம வாழ்ந்த காலத்திலே வாழ்ந்த ஒரு மனுஷனோட கதையை தான் படமாக்கியிருக்காங்க. உண்மை தழுவல் தான் இது. பட்டு போரடிக்காமல் பண்ணியிருக்காங்க. சண்டை காட்சிகள்லாம் சிறப்பாக இருக்குது, நல்லாயிருக்கு. நீங்கள் படத்தை பற்றி பாருங்கள். மற்றபடி சீன்லாம் எதுவும் சொல்ல வேண்டிய வேலை இல்லை. அந்த பணக்கார கேரக்டருக்கு என்ன தேவையோ அதை வந்து சிறப்பாகவே தம்பிராமையா பண்ணியிருக்காரு. இரண்டாம் பாதியில் நம்ம எம்ஆர் ராதா ஸ்டைலில் ரத்த கண்ணீர் படம் பார்த்துருப்போம். அந்த அளவுக்கு மேக்கிங் கொடுத்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. பல இடங்கள்ல இதுக்கெல்லாம் எப்படி இருந்தாலும் நடித்தார் அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து வியக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோ சிறப்பாக நம்ம அவரோட நடிப்பை கொடுத்துருக்காரு. இதுக்கு இதுக்கு இந்த வாரம் வெளியாகிற இன்னொரு படத்துலையும் தம்பிராமையா இருக்கார். திருமாணிக்கம் ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, தம்பிராமையா இருக்கார். அந்த தம்பிராமையா நடிப்பு வந்து ஏன்டா அந்த படத்தில் இவரை போட்டாங்க, போட்டு படத்தை கெடுத்து விட்டாங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவருடைய நடிப்பு இருந்துச்சு. எதில்? திருமாணிக்கத்தில். நான் அதுக்கும் சேர்த்து எனக்கு இப்படியும் நடிக்க தெரியும்டா அப்படின்னு தன்னுடைய நடிப்பை காட்டிருக்காரு. எல்லாரும் போய் பாருங்கள். கேமரா ஒர்க் நல்லாயிருக்கு, விஷுவல் நல்லாயிருக்கு, பாடல்கள் நல்லாயிருக்கு. படத்தில் மியூசிக் வந்து படத்தை கெடுக்கிற அளவுக்கு இல்லாமல் நல்லா சிறப்பாக கொடுத்துருக்காங்க. படம் தரமாகவே வந்திருக்கு. அதனால் மறக்காமல் எல்லோரும் போய் நாளைக்கு தேட்டரில் இந்த படத்தை போயிட்டு எல்லோரும் மறக்காமல் பாருங்கள். நன்றி.